நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் வகுப்பறையில் மரணம் அடைந்திருக்கும் சம்பவத்தின் உண்மை காரணத்தை அறிய வேண்டும் என உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் தாமரைப்பாக்கம் கிராம பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரது மகன் மிதுன் 7. இவர் காவனூர் அருகே உள்ள யோகி வேமனா மெட்ரிகுலேஷன் என்ற தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு கல்வி பயின்று வந்த நிலையில் நேற்று மதியம் உணவு இடைவேளை முடிந்த பின்பு வகுப்பறையில் மிதுன் முகம் வீங்கிய நிலையில் மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மிதுன் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள நிலையில் அவர் மதியம் உட்கொண்ட கேட்கின் மூலம் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகித்த நிலையில் தற்போது அவர்களது பெற்றோர்கள் உயிரிழந்துள்ள மிதுனின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக தெரிவித்து அவரது உடலை வேலூர் அரசு மருத்துவமனையிலிருந்து வாங்க மறுப்பு தெரிவித்து தாமரைப்பாக்கம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உயிரிழந்துள்ள தங்களது மகனுக்கான உண்மையான சம்பவம் அறிய வேண்டும் என்று மிதுனின் பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் கோஷங்களாக எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.